எல்லாத்துக்கும் வணக்கங்க. உடுமல்பேட்டையிலேருந்து மாட்டு வியாபாரி ஆனந்த். இப்போ நம்ம பார்க்குற கெடேரி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஈனி இருக்குங்க. கன்று கெடேரி கன்றுங்க. சுழி சுத்தமெல்லாம் நல்லா இருக்குங்க. எந்த ஒரு வையம் இல்லைங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சிலுங்க. நல்ல பெருவெட்டு கெடேரி, நல்ல ஜாதி கூறான கெடேரிங்க. நல்ல உடம்பு சுத்தம், நல்ல மடிகாம்பு ஒரு சிலு. இந்த கெடேரி பல்லு பார்த்தீங்கன்னா 6 பல்லுங்க. பீனு இருக்கிற ரெண்டாம் நீத்துங்க. கன்று கெடேரி கன்றுங்க. இந்த கெடேரி எப்போ இருந்தாலும் ஒரு நாளைக்கு 20 லிட்டருக்கு மேலே தான் கறக்குங்க. 20 லிட்டர் கேரண்டியாக கறக்குங்க. ஒரு நேரம் 10 லிட்டர் கறக்குங்க. நல்ல பெருவெட்டு கெடேரிங்க. நல்ல மடிகாம்பு ஒரு சிலு, நல்ல கோலங்குறியான கெடேரி. இந்த கெடேரி பிடிச்சிருந்துன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கூப்பிடுங்க. மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் அமுத்துங்க.